வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் என்ன பாடல்னா, காவல்காரன் என்ற ஒரு திரைப்படம் 1967 வந்தது. காவல்காரன் என்ற ஒரு திரைப்படம். இதில் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆரும் ஜெயலலிதா அவர்களும் கதாநாயகன் கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. இந்த நம்ம பார்க்க போகிற பாடலை வந்து எழுதியவர் வாலி. இதுக்கு இசையமைத்தவர் MS Viswanathan அவர்கள், மெல்லிசை மாமனார் MS Viswanathan அவர்கள். மிக அழகான ஒரு அற்புதமான ஒரு பாடல். வாலி வந்து வரிகளை அத்தனை தேன் சொட்ட சொட்ட எழுதியிருப்பார். அந்த ஒரு சோலை அவங்க வர்ணிக்கிற அழகெல்லாம் அவ்வளோ அழகாக எழுதியிருப்பார். ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். இதை வந்து அவர் ஏதோ காதலை சொல்ல வந்தாங்க, காதலை சொல்லிட்டு போவாங்கன்னு பார்த்தா அவங்க வந்து சோலை அழகையே வர்ணித்து வர்ணித்து பாடிட்டு இருக்காங்க. இந்த வாக்குவாதம் அந்த பேச்சில் அந்த சந்திப்பில் அந்த பேச்சு நடக்குது. அப்போது இவங்க வந்து பாடும்போது வந்து முதல்ல எடுக்கிறதே வந்து சரணத்தில் எடுக்கிறாங்க. அவர் பல்லவி பாடிடுறாரு, இவங்க பல்லவி பாடாமல் சரணத்தில் எடுக்கிறாங்க. அது ஒரு புதுமை இந்த பாடலில். அதே மாதிரி அவங்க வெட்டி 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 ஸ்டெகாட்டோ மாதிரி பாடுவாங்க, ஸ்டெகாட்டோ ஸ்டைலில் பாடுவாங்க. அது ஒரு சிறப்பு இந்த பாடலில். அதே மாதிரி பாடலோட இடையில வந்து பி.சுசீலாவோட ஹம்மிங்கும் ஒரு சோலோ வயலினும் வரும் பாருங்கள். ரெண்டுத்துக்கும் போட்டி, எது அழகு எது இனிமைன்னு சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு அழகான ஒரு இனிமையான ஒரு போட்டி ஒன்று, சபாஷ் சரியான போட்டி மாதிரி ஒன்று நடக்கும். அது ஒரு அழகு இந்த பாடலில். அதே மாதிரி பூங்குயில் பற்றி சொல்லும்போது ஒரு ஃப்ளூட்டில் ஒரு குயில் கூற மாதிரி ஒரு பிட்டு வரும், அத்தனை அழகாக இருக்கும். இந்த பாடலில் வயலின் அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா இடத்துலையும் வயலின் வந்து ஹைலைட்டாக இருக்கும். ரொம்ப பிரமாதமான ஒரு பாடல். வரிகள்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் கேட்குறதுக்கு. அவர் வந்து மெல்லப்போ மெல்லப்போ மெல்லிடையாளே மெல்லப்போ அப்படின்றாரு. சரி, அவங்க வந்து அவங்க அதுக்கு ஒரு வயலின் ஒரு அவங்க பேசுகிற ஃபஸ்ட்டு வயலின் வந்து அதுக்கு ஒரு பேசுது. இந்த மெல்லப்போ மெல்லப்போன்றதுக்கு இசையே வராது, தாளமே வராது. கொஞ்சம் தள்ளி அதீத எடுக்குன்னு சொல்லுவாங்க. மெல்லிடையாளேன்ற இடத்துல தான் தாளமே எடுப்பாங்க. அப்படி ஒரு தாளத்தை தள்ளி எடுக்கிற ஒரு புதுமையே அந்த பாடலில் இருக்கும். அதே மாதிரி சொல்லிப்போ சொல்லிப்போ சொல்வதை கண்ணால் சொல்லிப்போ அப்படின்னு இவர் பாடுறாரு. அப்புறம் அந்த flute, violin, flute, violin, guitar எல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு இசை. பேங்கோஸ் எல்லாம் முதல்ல டோலக் வரும், அப்புறம் பேங்கோஸ் வந்து இணைஞ்சிக்கும், அப்புறம் வயலினில் முடித்தோடனே ரொம்ப அழகாக இருக்கும். எடுத்த உடனே பி.சுசீலா அம்மா வந்து அந்த சரணத்தில் அவங்க பல்லவி பாடாமல் சரணத்தில் எடுப்பாங்க சொன்னேன் இல்லையா, அது ஓடையில் நிரலை மேடையில் தென்றல் நாடகம் எத்தனை ஆயிரம், ஓடையில் நீரலை மேடையில் தென்றலில் நாடகம் எத்தனை ஆயிரம் அப்படி இழுத்து அவ்வளோ கவனம் வச்சு பாடியிருப்பாங்க. ரொம்ப பிரமாதம். அந்த ஓடையில் நீரலை மேடையில், நீரலை மேடையில் தென்றலின் நாடகம். அந்த தென்றல் தண்ணியை அந்த அடித்து விடுறது, தண்ணி போயிட்டு விலகி வர்றதும், இந்த ரவுண்ட் ரவுண்டாக வட்டக்கு அந்த குளத்துல ஓடையில் அந்த மீன்கள் போகிறது, அந்த தென்றல் அசையிறது, இலைகள் பூக்கள்லாம் அசையிறது, இதெல்லாம் வந்து எத்தனை நாடகம்னு எழுதுறார். ரொம்ப அழகு அது.
தொட்டில் கட்டி பாடும் பூங்குயில், அந்த பூங்கொடி, அந்த பூங்கொடியில் இருக்கிற கிளை வந்து தொட்டில் கட்டி விட்ட மாதிரி இருக்கான். அதில் பள்ளி கொள்ள பார்க்கும் பைங்கிளி, அந்த பைங்கிளி ஒன்று வந்து உட்காருது. அதை பார்க்குறதுக்கு தூங்கலாமான்னு இங்கேயே யோசிக்குது அந்த பைங்கிளி. இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க சொல்கிறாங்க, அந்தி மாலையில் இந்த சோலையே சொர்க்கமாகுமோ. மாலை நேரத்தில் அந்த பறவைகள்லாம் வந்து அடங்குது இல்லையா, அப்போ இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் பார்க்குறாங்க அவங்க. பார்த்தோன்னே அந்தி மாலையில் இந்த சோலையே சொர்க்கமாகுமோ அப்படின்றாங்க. அதுக்கு உடனே ஒரு வயலில் ஒரு ஃபில்லர் கொடுப்பாங்க, டிடுடிடுன்னு அப்படின்னு கொடுப்பாங்க. அது வந்து அடடடான்னு சொல்கிற மாதிரியே இருக்கும். மெல்ல போ மெல்ல மெல்லத்தான் மெல்லத்தான் மயங்கி வர இந்த நடந்தால் மாது, மெல்லத்தான் மெல்லதான் மயங்கி தான் நடந்தால் மாது, சொல்லத்தான் சொல்லத்தான் தயங்கி வரைந்தால் தூது. என்ன எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் தயங்கிட்டு இருக்காராம் அப்படின்னு அவங்க பல்லவியை பாடுறாங்க. ரொம்ப அழகு. இதுதான் சொன்னோடனே அவர் வந்து மெல்ல போ அப்படின்றாங்க. மெல்லத்தான் அப்படின்றாங்க அவங்க. திருப்பி சொல்லி போ அப்படின்றாங்க. சொல்லித்தான் சொல்லி தான் போவேன், இப்போ சொல்லாமல் இங்கேருந்து கிளம்ப மாட்டேன் ஆகட்டும் அப்படின்றாங்க அவங்க. உடனே ஒரு வயலின் சோலோ, வயலின் அத்தனை அழகாக வயலின் பீசஸ்லாம அப்படின்னு உடனே அதுக்கு ஒரு வயலின், அதுக்கு எதிர்குரல் கொடுக்கும். திருப்பி இவங்க பீசஸ் இல்லாமல் ஒரு ஹம்மிங், அதுக்கு ஒரு வயலின் எதிர்குரல். திருப்பி இப்படி ஒரு 4 ஃப்ரேஸ் போனோன்னா அந்த வயலினும் கூடவே சேர்ந்துக்குது. தனித்தனியாக பாடி பீசம்மா வயலினும் தனித்தனியாக போட்டி போட்டு பாடிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து அந்த ஃப்ரேஸை முடிக்கிற ஒரு அழகு இருக்கே, அத்தனை அழகாக முடிச்சிருப்பார் மெல்லிசை மாமன்னர். அதுக்கப்புறம் டிஎம்எஸ் பாடுறாரு. செம்மாங்கனி பொன்னோவியம், இது வந்து தேன் மாதளை, இது வந்து பொன்மொழி சொல்லோவியம். மொழியெல்லாம் பேசுகிறதெல்லாம் பொண்ணே வந்து பொன்னோவியமாக இருக்கா, இவ பேசுகிறதெல்லாம் சொல்லோவியம் அப்படின்னு அவர் வர்ணிக்கிறது ரொம்ப அழகு. அப்புறம் என்ன மேனியோ இன்னும் பாடவோ தமிழ் தேடவோ, இவ்வளோ வர்ணிச்சுட்டு என்ன மேனியோ தெரியலையே, இன்னும் பாடணும் போல் இருக்கே, ஆனால் தமிழ் தேடணும் போல் இருக்கே அப்படின்னு அவர் தன்னைத்தானே கேட்டுக்கொள்வது வந்து ரொம்ப அழகு. திருப்பி அதுக்கு ஒரு சோலோ வயலின் வரும், ஒரு மயங்க மயங்க அப்படி வந்து வயலின் நிற்கும், ரொம்ப அழகு அது. திருப்பி மெல்ல போ மெல்ல போ அப்படின்னோடனே அந்த டோலக் அந்த இசையெல்லாம் அவ்வளோ சித்தார் வீணையெல்லாம் ரொம்ப அழகாக வந்திருக்கும். சித்தார் அப்படியே கொஞ்சம் அந்த இடத்துல வயலின் வந்து வரும். திருப்பி இவர் பாடுறாரு, பொன்னெழில் தாமரை, பொன்னெழில் தாமரை பூவினால், தாமரை பூ மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. இப்போ தாமரை பூ எங்கே இருக்கும்? குளத்துல இருக்கணும் இல்லையா? அந்த தாமரை பூ இருக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் இல்லையா? அது எது அப்படின்னா இவங்க பாடுறாங்க, மன்னவன் கண் விழி பொய்கையில் மேவினாள், மன்னவன் கண் விழி என்னும் பொய்கையில் இந்த தாமரை பூ வந்து மேவினாளாம், பறவை இருந்தால் வீற்றிருந்தால் அமைந்திருந்தால் அப்படின்னு அர்த்தம்.
எத்தனை அழகாக வாலி எழுதியிருக்கிறாரு. இந்த தாமரை பூ மாதிரி இருக்கிற வந்து அந்த மன்னவனோட கண் என்ற பொய்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்பது வந்து ரொம்ப அழகான ஒரு வரி, சிறந்த ஒரு வரின்னு சொல்லலாம். அப்படி அதுக்கப்புறம் அந்த முத்து தமிழ் பாடும் பூங்குயில், அந்த பூங்குயிலெல்லாம் எப்படி இருக்குது பாடுது, இதெல்லாம் பார்த்து ரசிச்சிட்ட உடனே அதை பார்த்த உடனே மங்கை நாணி நாள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாடுறது திருப்பி அழகு. திருப்பி ஃபஸ்ட்லேருந்து மெல்ல போ மெல்ல போ மெல்லிடையாளே மெல்ல போ அப்படின்னு அவர் பாடுறதும், இவங்க வந்து சொல்லிப்போ சொல்லிப்போ சொல்வதை கண்ணால் சொல்லிப்போன்னு பாடுறது ரொம்ப அழகு. திருப்பி அவங்க வந்து மெல்ல போ அப்படின்றாரு, ஆஹா மெல்லத்தான்றாங்க அவங்க. திருப்பி சொல்லிப்போன்றாரு, ஆஹா சொல்லித்தான்றாங்க. அப்படியே அந்த வயலின் அப்ரப்டா டடடடடடடங் அப்படின்னு வாசித்து முடிக்கிறது வந்து ரொம்ப அழகு. கடைசி வரைக்கும் அவங்க சோலையின் அழகை தான் சொன்னாங்களே தவிர அவர்கிட்ட தன் காதலை பற்றி சொல்லவே இல்லை. அப்படி ஒரு அழகான ஒரு கவிநயமான கவித்துவமான ஒரு சோலையின் அழகை வர்ணித்து பாடுகிற ஒரு பாடல், அத்தனை அழகான ஒரு பாடல். கேளுங்க, காவல்காரன் என்ற படத்தில் மெல்லப்போ மெல்லப்போ. நன்றி.